வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தொடர்ந்து பீகாரில் மறுபடியும் ஒரு ஆரம்பிச்சிருச்சு பிரச்சனை. ஹரிமாஞ்சி அவர் முன்னாள் எம்பி, அவர் ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கார். இப்போ இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் சாம்ராட் சௌத்ரி அவர் அவருடைய சமூக வாக்குகளான குஷ்வா இன வாக்குகளை பிஜேபிகிட்ட கொண்டு வர தவறிவிட்டார், இதுக்கு விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்கிறார். ஏற்கனவே சுவேந்து அதிகாரி மேலே மேற்கு வங்காளத்தில் ஒரு பிரச்சனை, இப்போ இந்த பிரச்சனை. சரி, பிரச்சனை என்ன? அதாவது வர இந்த தேர்தலில் யாரும் எதிர்பார்க்காத வகையில், அதாவது நிதிஷ்குமார் வந்து பன்னெண்டு ஜெயிக்கிறாரு, அதே மாதிரி பிஜேபியும் ஜெயிக்கிறாங்க. அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அவர் அது ஒன்று கம்மியாக நின்னார், நிதிஷ்குமார் ஒன்று கம்மியாக நின்னார் பிஜேபியை விட. பிஜேபி பதினெட்டு நின்னாங்க, இவர் பதினேழு தான் நின்னாங்க. என்ன தப்பு நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது குஷ்வா இன மக்கள் ஓட்டு போடலை, ஆறு சதவீதம். இப்போ பீகார் அரசியலை வந்து கொஞ்சம் புரிஞ்சவங்களுக்கு தான் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும். பீகார் அரசியலை பொறுத்த வரைக்கும் ஆதிக்கம் செலுத்துபவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாதவர்கள். சரி, இதுக்கு முன்னாடி நிதிஷ்குமார் எப்படி ஜெயிச்சார்? ரெண்டாயிரத்தி பத்து தான் நிதிஷ்குமாருடைய பீக். ரெண்டாயிரத்தி பதினாலில் வாஷ் அவுட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கூட்டணி வச்சதுனால ஜெயிச்சார். போன தடவை நடந்த எம்பி தேர்தலில் கூட பிஜேபி கூட கூட்டணி வச்சு மார்ஜினில் ஜெயிச்சார். பிஜேபியில் லட்சத்தில் ஜெயிக்கிறாங்க, நிதிஷ்குமார் ஆயிரத்தில் ஜெயிக்கிறார். சரி, அப்போ நிதிஷ்குமார் எப்படி சிஎம் ஆனார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது அவசியம். அப்போ தான் அது புரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பீகாரில் வந்து யாதவர்கள் பத்து சதவீதம். நிதிஷ்குமார் என்ன பண்ணார், யாதவர்களுக்கு எதிராக குஷ்வா, அதான் நம்ம சாம்ராஜ் சௌத்ரியோட கம்யூனிட்டி, அது ஒரு ஆறு சதவீதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருமி, அது வந்து நம்ம நிதிஷ்குமாரோட கம்யூனிட்டி, அதுவும் மூணு சதவீதம். அதுக்கப்புறம் பிராமின் ஒரு ஏழு சதவீதம், பூமிகார் ஒரு ஏழு சதவீதம். இப்படி எல்லாத்தையும் சேர்த்து என்ன பண்ணார், மொத்தமாக ஓபிசி எல்லாத்தையும் என்ன பண்ணார், யாதவர்களுக்கு எதிராக திருப்பினார். யாதவர்கள் தனியாக இருப்பாங்க, இவங்கெல்லாம் தனித்து ஓட்டு போடுவாங்க. அதனால தான் நிதிஷ்குமார் வந்தார். கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆச்சுன்னா, இன்றைக்கி வந்து அவருடைய அந்த பீகாரில் வந்து துணை முதல்வரே வந்து சாம்ராட் சௌத்ரி வந்து ஒரு குஷ்வா இனம். அதனால் அவர் என்ன வந்ததுனால என்ன ஆச்சுன்னா, குஷ்வா இனம் மெதுவாக பிஜேபிகிட்ட வந்துருச்சு. எப்பயுமே உயர் ஜாதியினர் இருக்கக்கூடிய பூமிகாரும் பிராமின்ஸ் ரெண்டு பேரும் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. என்ன சிக்கல் ஆச்சுன்னா, பதினெட்டு சதவீதம் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் பதிமூணு சதவீதம் இருக்கக்கூடிய தலித் மக்களும், இங்கே ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, தலித் மக்கள் பாஸ்வானுக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் தேஜஸ்வி யாதவ் என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து இந்த சோசியல் இன்ஜினியரிங் அப்படின்னு கொண்டு வந்து இஸ்லாமியர்கள் யாதவர்கள் இந்த ரெண்டு பேரும் இவங்க இந்த பக்கம் வந்துட்டாங்க. தலித்தை அவரால் உடைக்க முடியல.
ஆனால் கொஞ்ச நாளாக வந்து பல்டி குமார் அது இதுன்னு பண்ணால் கூட என்ன நிதிஷ்குமாருக்கு ஒரு ஃபேவராக இருக்குன்னா, இந்த தேர்தலில் எந்த யாதவர்களுக்கு எதிராக மற்ற கம்யூனிட்டியை ஒருங்கிணைச்சாரோ அந்த கம்யூனிட்டிலாம் இப்போ நிதிஷ்குமார் ஆதரிச்சிட்டாங்க. அது யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் பிஜேபிக்கு நெடுங்காலமாக ஆதரவளித்து கொண்டிருந்த குஷ்வா சமூகம் போடலை. ஆறு சதவீதமான ஓட்டுகள் கிடைச்சிருந்தா நம்ம எங்கேயோ போயிருக்கலாம், இவரால் தான் இந்த அளவுக்கு போச்சு அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டுறார். ஏன்னா அவருக்கு வேண்டிப்பட்ட ஒரு ரெண்டு பேர் நிற்கிறாங்க. சாம்ராஜ் சௌத்ரி சுயநலமாக செயல்பட்டு விட்டார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் கட்சி விட்டு தூக்குங்க, இல்லை கட்சி விட்டு மாற்றுங்க, அவர் போஸ்ட்டை விட்டு தூக்குங்கன்னு அர்த்தம். ஏற்கனவே நிதிஷ்குமாருக்கும் சாம்ராஜ் சௌத்ரிக்கும் இடையில ஒரு மேட்ரு போயிட்டு இருக்குது. இப்போ இவர் வேறு இந்த பிரச்சனை கிளப்புறாருன்னா சொல்லி வச்சு கிளப்புறாரா அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது. சாம்ராஜ் சௌத்ரி நீங்கள் கை தொட்டிங்கன்னா அவர் போர்க்குடி தூக்குவார், தூக்கலைன்னா இவர் ஏதாவது பேசிகிட்டு இருப்பார். என்ன பண்ணுறது? மறுபடியும் தலைவலி தான். சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பீகாரில் வரக்கூடிய தேர்தல் எப்படி இருக்கும்? க்ளீனாக பார்த்தீங்கன்னா பீகாரில் இன்னைக்கு தனிப்பெரும் கட்சி அப்படின்னா லாலுவோட கட்சி தான். ஆனால் ஏன் தோற்றுறது அப்படிங்கிறதுக்கு காரணம் உண்மையிலே அவருக்கே தெரில. ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எதிர்பார்த்தது பல்டி குமார்லாம் சொன்னாங்க கண்டிப்பாக நிதிஷ்குமார் அவுட் ஆயிடுவாருன்னு சொல்லும் போது எப்படி அவர் பன்னெண்டு சீட்டு ஜெயிச்சார் அப்படின்னு கேட்கும்போது, அதாவது குஷ்வாயின மக்கள் இந்த பக்கம் வந்துட்டாங்க, யார்கிட்ட? நிதிஷ்ட வந்துட்டாங்க. அதே மாதிரி ராஜபுத்திரர்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டேன்னு வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. ஏன்னா ரூபாலா அவங்கள பற்றி தப்பாக பேசிட்டாங்க. ஆனால் அந்த ராஜபுத்திர இன மக்கள் நிதிஷ்க்கு ஓட்டு போடுறாங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடல. இது ஒரு அங்கே ஒரு பெரிய புதுமை நடந்திருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நிதிஷ் வந்து லாலு பையனோட கூட்டணி வச்சுருந்தா, இந்தியா கூட்டணி வச்சுருந்தா இன்னைக்கு இந்தியா தான் ஆட்சி அமைச்சிருக்கும் பொழுது கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு சீட்டு வந்திருக்கும். பன்னெண்டு சீட்டு எக்ஸ்ட்ரா கூடுதல. இப்போ பிஜேபியும் காங்கிரஸும் ஒன்று தான். இப்போ நிதிஷ் போனதுனால இந்தியா கூட்டணிக்கு இவ்வளோ பெரிய இழப்பு. எல்லாரும் நினச்சாங்க நிதிஷ்குமார் அவர் பல்டி குமாருங்க போவார் வருவாருன்னு. ஆனால் தேர்தல் கணக்கு அப்படிங்கும்போது மக்கள் எப்படி முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. எல்லாரும் சொன்னாங்க நிதிஷ்குமார்லாம் ஒரு ஃபேக்டரியே இல்லை, ஆனால் அவர் ஒரு ஃபேக்டராக உருவெடுத்திருக்கார். அதற்கு காரணம் இதுதான். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிதிஷ்குமார் அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக அவங்க வாக்களிச்சிட்டாங்க. யாதவர்கள் அந்த பக்கம் தனிச்சு நிட்டாங்க. சரி, யாதவர்கள் தனிச்சு நிற்க காரணம் என்ன? அகிலேஷ் யாதவ் வராரு, யாதவர்களே ஒன்றுபடுங்கள் ஒன்றுபடுங்கள்னு சொன்ன உடனே யாதவர்களாக ஒன்றுபட்டாங்க, மற்ற கம்யூனிட்டி பிரிச்சுட்டாங்க. அதை தெளிவாக நிதிஷும் பிஜேபியும் பண்ணிட்டாங்க. குறிப்பாக நிதிஷ், பிஜேபி வந்து அதில் கொஞ்சம் கோட்டை விட்டாங்க. அதனால தான் இந்த இழப்பு. சரி, இது வந்து இப்போ வந்து பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கும்போது பதிமூணாம் தேதி ஒரு கூட்டம் நடந்தது, பிஜேபி கூட்டம். அதில் வந்து எப்படிலாம் பண்ணணும் அப்படின்ட்டு அது ஒரு பெரிய புகைச்சல். ஏன்னா இப்போ உள்ளாட்சி தேர்தல் அதிகமாக கேட்கணும், நம்ம வந்து இடைத்தேர்தல் வந்து அதிகமான சீட்டு கேட்கணும், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை பெரிய அளவுக்கு நம்ம மூவ் பண்ணணுங்கிறாங்க. அடுத்த வருஷம் தேர்தல், இப்போவே இந்த பேச்சு ஆரம்பித்தா நிதிஷ்குமார் என்ன பண்ணுவார்? ஏன்னா நிதிஷ்குமாருக்கு நல்லா தெரியும், அவரை அவருடைய கட்சிக்கு ரெண்டு மினிஸ்டர், பிஜேபிக்கு நாலு மினிஸ்டர். நாலு மினிஸ்டர் அங்கே போட வேண்டிய அவசியம் என்ன? அவங்க ஏதாவது நலத்திட்ட உதவி எல்லாம் பண்ணுவாங்க, இவரை ஓவர்டேக் பண்ணுவாங்க. நிதிஷ்குமாருடைய வரலாறை பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவர் நல்லா யோசனை பாருங்களேன், அவர் தொடர்ந்து அவர் வரலாறை பாருங்கள். கொஞ்ச நாள் யாரோட இருந்தார்? பிஜேபியோட இருந்தார். இல்லைங்க பிஜேபி எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு என்ன பண்ணார்? ராஷ்டிரிய ஜனதாக்கு வந்து தேஜஸ்வி யாதவ் துணை முதல்வர், அவருக்கு ஒரு பெரிய சண்டையே இல்லை. ஆனால் அவரை விட்டு பிரிஞ்சு மறுபடியும் பிஜேபி போனார்.
பிஜேபியில் இப்போ அவருக்கு இருக்க துணை முதல்வருக்கும் அவருக்கும் பிரச்சனை. இப்போ நாளைக்கு இந்த பக்கம் மாற மாட்டார் என்ன நிச்சயம்? ஏன்னா ஒரு தடவை ஜெயிலுக்கு போனால் ஒரு மாதிரி இருக்குங்க, ஜெயிலுக்கு போனால் பழகிரும்பாங்க, அந்த மாதிரி தான் இவருக்கு பழகிருச்சு. பெருசாக ஒன்று கூச்சம்லாம் இருக்காது, டக்கு டக்குன்னு மாறுவார். மாறினாலும் மக்கள் அங்கீகரிக்கிறார்கள்னு ஒரு தெம்பு வந்துருச்சு அப்போ அவருக்கு. இப்போ இந்த எலெக்ஷனில் அவர் படு தோல்வி அடைஞ்சிருந்தால் ஒரு பயம் இருக்கும். பரவாயில்லப்பா, பல்டிகுமார் பல்டிகுமார்னு கிண்டல்லாம் பண்ணீங்க, மீம்ஸ் போட்டீங்க, அவர் இவ்வளோ ஜெயிச்சிட்டாரே அப்படிங்கும்போது அவருடைய கட்சிக்காரர் மட்டும் இல்லை, அவருக்கே ஒரு புது தெம்பு. இப்போ இந்த பற்ற வைத்த ஹரிமாஞ்சி பற்ற வைத்த நெருப்பு வேகமாக பற்றி கொண்டு இருக்கிறது. எப்போ வெடிக்கும் தெரில. இதுக்கு வந்து சாம்ராஜ் சௌத்ரி பதில் சொல்லலை. இப்போ லிஸ்ட்டை சொல்கிறாரு பாருங்க, எல்லா தொகுதி லிஸ்ட்டு, உங்கள் குஷ்வா இன மக்கள் ஓட்டு போடலை, எங்கே அந்த ஓட்டு? இப்போ இந்த ஓட்டுக்கு எங்கன்னா பதில் சொல்ல முடியல. பிஜேபி பொறுத்த வரைக்கும் காரிய கமிட்டி அந்த கமிட்டி நிறையா நடத்துவாங்க, இனிமேல் சும்மா விட மாட்டாங்க, அது நடத்தும். ஒரு பிரச்சனை இருக்குது பீகாரில் வந்து இந்த மாதிரி குழப்பம். ஏன் பீகாரில் குழப்பம் முக்கியம்னா, நிதிஷ்குமார் இருக்க ஏரியா அங்கே இப்போ தமிழ்நாட்டில் பிரச்சனைனா பிரச்சனை இல்லை, தமிழிசை இவங்க அடிச்சுக்கிட்டு சின்ன மேட்ரு. நிதிஷ்குமார் உள்ளே வருவார், பெரிய விஷயம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை நிதிஷ்குமாரை நிதிஷ்குமாருக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்லப்பா பிஜேபியில் அடிச்சுக்கிறாங்கப்பா. தேஜஸ்விக்கு சந்தோஷம், பரவாயில்லப்பா அடிச்சுக்கிறாங்க. இன்னொரு விஷயம், நாளைக்கு சட்டமன்ற தேர்தல் வரும்போது ஏன் நிதிஷ் வந்து இது லாலுவோட சேரக்கூடாது? அவருக்கு ஆதாயம்னா எதையும் பண்ணுவார், லாலுக்கு ஆதாயம்னா அவர் எதையும் பண்ணுவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெரிய பரபரப்பு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது புஜ்பால் எங்கள் என்சிபி அவரு ஒன்று சொல்கிறார். அதாவது எல்லாரும் சொல்கிறீங்க மகாராஷ்டிராவில் நம்ம அஜித் பவார் இருந்ததுனால தான் தோத்துட்டோம், நாங்கள் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னு ஆர்எஸ்எஸ்ஸே சொல்லுதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் உண்மை என்ன? நாங்களுக்கு கொடுத்ததே ரெண்டு சீட், அதில் ஒன்று ஜெயிச்சிட்டோம், பிஜேபி தாங்க தோத்துருக்கு. பிஜேபியை மறுபடியும் மறு மறுபரிசீலனை பண்ணுங்க, ஷிண்டேவே பரவாயில்ல, பிஜேபி தான் ஒஸ்ட்டுன்னு அவரு ஒன்று சொல்கிறார். ஏற்கனவே ஷிண்டே பிஜேபிகிட்ட இணையமைச்சர் கேட்டுட்டு இருக்காரு. இப்போ அஜித் பவாரும் பிரச்சனை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாரும் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக பிரச்சனை பண்ணும்போது பிஜேபி திக்கி திணறி கொண்டு இருக்கிறதுனே சொல்லலாம். இப்போ நீங்களே சொல்லுங்கள், இப்போ நிறைய நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் என்னென்ன பிரச்சனை பாருங்கள். ஆர்எஸ்எஸ் வந்து இல்லை இல்லை நான் வந்து ராமர் கோயிலுக்கு அகேன்ஸ்டாக இருந்ததுனால தான் நிறைய பேர் அகேன்ஸ்டாக இருந்தாங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? ராமர் கோயிலில் போய் இவரே பிரச்ச பிரார்த்தனை பண்ணார், அதனால் பிஜேபிக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக அடுத்த தலைவர் ஆர்எஸ்எஸ் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆர்எஸ்எஸ்ஐ மோடி வந்து அப்பர் டேக் பண்ணுறாரு, அவரை அடிக்கணுங்கிறதுக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் உறுதியாக இருக்குன்னு சுப்பிரமணிய சாமி சொல்கிறாரு. ஆர்எஸ்எஸ் பிரச்சனை, ஏற்கனவே உள்கட்சி பிரச்சனை, அடுத்த தலைவரை தேர்ந்தெடுக்க முடியல. இதே மோடி அவர்கள் த தனிப்பெரும் தலைவராக இருந்தால் இந்நேரம் தலைவரை தேர்ந்தெடுத்திருப்பார். இப்படிப்பட்ட பிரச்சனையில் இத்தாலி போயிட்டு வந்தோம்னா நிறையா பஞ்சாயத்துகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.